அந்த வகையில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த இனிய நிகழ்வை இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ சமூக ஊடகங்களுக்கு மத்தியில் கம்பனுடைய தமிழை பருக வந்திருக்கின்ற எனது அருமை கம்ப ரசிகர்களுக்கும் முதற்கனுடைய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு தடவையும் நண்பர் குறிப்பிட்டு சொன்னார், நாங்கள் எப்பொழுதெல்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்றோமோ அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து எங்களுக்கு உரிய கவனம் செலுத்தி குறிப்பிட்ட தேதியை உடனடியாக கொடுத்து எங்களுக்கெல்லாம் நல்லபடியாக உபசரிப்பு செய்தார் என்று. அது ஒரு மாவட்ட ஆட்சியர் என்கிற முறையே இல்லை, இந்த தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு கம்பனுக்கான மரியாதை, அது தமிழுக்கான மரியாதை, அதை ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும். அதை தான் நான் செஞ்சேன், புதுசா எதுவும் செய்யலை. அதனால தயவு செய்து அதை என்னை மிகைப்படுத்திக் கொள்ள வேண்டாம். அது ஒவ்வொருத்தருடைய கடமை. கடமையை செஞ்சதுக்கு பாராட்டு அப்படிங்கிறது எனக்கு அதை ஏத்துக்கலாமா வேண்டாமான்னு எனக்கே ஒரு சில சமயத்துல தயக்கம் ஏற்பட்டுச்சு. அப்படி என்ன நம்ம சாதனை செஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதாவது கடமையை செய்யறதுக்கே எப்படி பாராட்டுக்கலாம் அப்படின்னு. அப்படி கம்பனுடைய தமிழுக்கு கிடைத்த ஒரு தலை வணக்கம் தான் உங்களை நான் அந்த வடிவில பார்த்ததுனால தான் உங்களுக்கு அதற்கான அந்த மரியாதைகள். அது ஒவ்வொருத்தருடைய கடமையும் கூட. தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லுவாங்க கம்பனையும் திருவள்ளுவரையும். அந்த மாதிரி கம்பன் விழா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமே என்றால், என்னுடைய சொந்த ஊர் புதுக்கோட்டை. பிறந்தது, வளர்ந்தது, படித்தது, என்னை இந்த நாட்டிற்கு சேவை செய்ய அனுப்பியது அனைத்துமே புதுக்கோட்டை தான். அத்தகையதொரு புதுக்கோட்டை மண்ணிலிருந்து இன்று ஒரு நல்லதொரு அறிமுகம் கிடைத்த கவிஞர் அவங்க பாரதி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது ஒரு பாசம் தான், சொந்த ஊர்னா ஒரு பாசம் வரும் இல்லையா? ஒரு 300 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும்போது நான் இப்பதான் சொன்னேன், பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கும்போது, மேடம் நானும் புதுக்கோட்டை, ஐயோ சார் முன்னாடியே சொல்லியிருந்தா நானும் சொல்லியிருப்பேன் அப்படின்னாங்க.
ஸோ கம்பனுக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்று தான், அதனால நான் அதை பெருசாக சொல்லலை. இந்த கம்பன் விழா இது ஒரு விழா அப்படிங்கிறத விட இதை ஒரு நாம் சம்பிரதாயமாக பார்க்கறது அப்படிங்கிறத விட பார்க்கணும். அதையும் விட இது ஒவ்வொரு தமிழ்நாட்டில் பிறந்தவர்களும் மட்டுமல்லாது ஒவ்வொரு மனிதர்களும் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படையான நெறிமுறைகளை கொடுத்ததுல தமிழ் இலக்கியங்கள் மாதிரி வேற எந்த இலக்கியங்களும் கிடையாது. அதுல குறிப்பா நான் ரசிச்சு ரசிச்சு படிச்சதுல கம்பராமாயணம் சொல்லாத கருத்துக்களே கிடையாது. கம்பராமாயணத்தை ஆரம்பிக்கும் போதே அவையடக்கத்துல கம்பர் சொல்லுவார். அவையடக்கம் எத்தனையோ இலக்கியங்கள் இருந்தாலும் கம்பர் கொடுத்த அவருடைய அவையடக்கத்துல ஓசை பெற்று உயர் பாற்கடல் ஊற்று மற்றும் ஒரு பூசை நக்கு புக்கு வேணன்னு சொல்லி திருப்பாற்கடலை எப்படி ஒரு பூனை முயன்று அனைத்து பாலையும் குடித்துவிட முனைகிறதோ அந்த மாதிரி நான் ராமனை பற்றி அனைத்தையும் இங்கே சொல்ல முனைப்பது என்பது பூனை எல்லா பாலையும் குடிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிதான் இந்த கம்பன் விழாவும். இங்கே இவர்களை எத்தனை பாராட்டினாலும் தகும். ஏன்னா இத்தகைய காலகட்டத்தில் தொடர்ந்து இப்படி ஒரு சேவையை இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய நம்ம கம்பனை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். கம்பரசம் நிறைய இருக்கு, ஒவ்வொன்றுமே கம்ப காவியம் எத்தனையோ பெயர்கள் கொடுத்தாலும் கூட குறிப்பா என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியவரை கம்பன்ல எந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம், நோக்கம் என்ன, கம்ப காவியத்தின் ராமகாதையினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பல அறிஞர்கள், பல தமிழ் மொழி அறிஞர்கள், புலவர்கள், கற்றறிந்த அன்பர்கள் பல்வேறு நுணுக்கங்களை பல்வேறு காலகட்டங்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியா சொல்லுவாங்க. அதுதான் அதனுடைய தனி சிறப்பு. எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கம்பனுடைய அறம், கம்பரசம், கம்பநயம், கம்ப அறம், இப்படி எப்படி சொன்னாலும் அந்த அறத்தை சொன்ன கம்ப ராமாயணம் மாதிரி ஒரு இலக்கியம் வேற எங்கேயுமே கிடையாது அப்படிங்கிற அந்த அளவுக்கு அறத்தை பத்தி அருமையா சொல்லியிருக்கு. கம்பரசத்தை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பாடல்களுடைய எதுகை மோனையும் சந்த நயங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகா அருமையா கம்பர் படைச்சிருப்பாரு. குறிப்பா நான் சில சமயங்கள்ல படிக்கும் பொழுது எந்த இடத்துல நான் ரொம்ப மெய்சிலிர்த்து நமக்கு தேவையான ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான ஒரு விஷயத்தை மொழி கடந்து, இனம் கடந்து, நாடு கடந்து அனைவருமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பா ஒரு இடத்துல நான் படிக்கும்போது ரொம்ப எனக்கு மெய்சிலிர்க்க வைத்ததும் மனதை வருட வைத்த ஒரு நிகழ்வை மட்டும் நான் பதிவு செய்ய இங்கே விரும்புகிறேன். கும்பன், வீடணன், ராவணன் உரையாடல். வீடணன் விட்டு அறம் பக்கம் போய் சேரும் பொழுது அந்த வீடணனுக்கும் கும்பனுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல். ராவணன் மாற்றான் மனைவியின் மீது கொண்ட மையலின் காரணமாக மோகம் மறைத்த பொழுது அறம் பக்கம் திருப்புவதற்காக வீடனுக்கும் ராவணனுக்கும் நடந்த உரையாடல். இது ரெண்டை மட்டும் எடுத்து ஒவ்வொரு பிரதிகளா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கணும். அதுல சொல்லப்பட்டிருக்க அறங்கள் சின்ன சின்ன பிரதிகளா எடுத்து என்ன மாதிரியான உரையாடல்கள், கும்பனுக்கும் வீரனுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல்களை திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் ஒவ்வொருத்தருடைய மானுட வாழ்க்கைக்கு இந்த நீர்கோல வாழ்வை நச்சி நெடிதினால் வளர்த்து விட்டாருக்கு பின்னர் பூக்கோலம் செய்து படிக்கும்போது கண்ணு கலங்கும் கும்பன். அந்த அளவுக்கு இதுல எப்படி அறம் சார்ந்த கருத்துக்களை இவ்வளவு எளிமையா அழகா எல்லா நாட்டவருக்கும் பொருந்தக்கூடிய வகையில இதை கம்பர் படைச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒன்றா ரெண்டா 10,000 பாடல் ரொம்ப மெய்சில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. நிறைய இலக்கியங்கள் பேசியிருக்கு. திருக்குறள்ல இல்லாத அறம் கிடையாது. சிலப்பதிகாரமாகட்டும் அல்லது மேல்கணக்கு நூல்களாக இருக்கட்டும், கீழ்கணக்கு நூல்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. ஆனா அதுல ஒரு அறத்தை மற்ற இலக்கியங்களில் படிக்கும் பொழுது ஏற்படாத ஒரு மெய் சிலிர்ப்பும் மன வருடலும் அதை நம்மளை நாமளை இங்கே பொருத்தி பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த ஒரு எண்ண ஓட்டங்களும் சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட இந்த கம்ப ராமாயணத்தை அடுத்த இளைய தலைமுறையினருக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோம்? இதுதான் அடுத்த நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரிய சவால். இன்னைக்கு சமூக ஊடகங்களுடைய பிடியில் சிக்கி தவித்து இளைய தலைமுறையினர் தங்களுடைய நல்ல நேரங்களையும் ஆரோக்கியத்தையும் தேவையில்லாத பல நேரங்களில் கழிச்சிட்டு இருக்கிறாங்க, விரயமாக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறையினரை எப்படி கம்பராமாயணத்தில் கூறப்பட்டுள்ள ஒழுக்கங்கள், நீதி நெறிகள் மற்றும் புறவய அடக்கங்கள், அறங்கள், இதன் மூலம் திறன்கள், இதன் மூலம் எப்படி தங்களுடைய வாழ்க்கையில் அவங்க மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற நுணுக்கங்கள் பற்றி நாம செய்ய விட்டது இனிமே செய்ய தூண்டுவது அப்படின்னு நான் இந்த அரங்கத்தில் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா நம்ம எப்போதுமே கம்பராமாயணத்தை மொத்தமாக பார்க்குறோம், ரசிக்கிறோம், பேசுகிறோம், கலைஞ்சு சென்றுறோம். அங்கேதான் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் தேவைப்படுகிறது என்று என்னுடைய ஒரு பதிவு. இதை அடுத்தடுத்த கம்பன் விழாக்களில் அரங்கங்கள்ல பள்ளி மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள், கல்லூரிகள் அந்த இடத்துல கம்பன் விழாவை போட்டு ஒவ்வொரு ஒரு படலத்துல ஏதாவது அறம் சார்ந்த கருத்துக்கள், ஒழுக்க நெறி சார்ந்த கருத்துக்கள், திறன்கள், அப்படி சின்ன சின்ன பிரதிகளாக ஒரு அதிகபட்சம் ஒரு 9 பக்கங்கள் அல்லது ஒரு 10 பக்கங்கள், ஒரு 15 பக்கங்கள், அதை மட்டும் தனியா பிரிச்சு அந்த பாடல், அந்த பாடலுக்கான அர்த்தம், அந்த அர்த்தத்துக்கான ஒரு சின்ன உவமை கதைகள், அதனுடைய முக்கியத்துவம் ஒரு 10 பக்கம் போதும். இப்படி ஒவ்வொரு கழகங்களும் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை அதை ஒவ்வொரு இலக்கிய மன்றங்கள் என்கிற அளவில் அதில் சுருக்கி விடாம கம்பனுடைய படைப்பினுடைய நோக்கமே மனிதகுல வரலாற்றில் இந்த அறத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான். ஆனா அதை நம்ம எங்கே எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்றோம், அதை இலக்கிய மன்றங்களா மிஸ் பண்றோம். இது இலக்கிய மன்றங்களுக்காக நமக்கு மட்டும் கிடையாது. கம்பன் மனித நாகரிகத்தினுடைய அடிப்படை கூற்றுக்களுக்கான கட்டமைப்பை கொடுக்கிறாரு. அதை எங்க நம்ம கொண்டு போய் சேர்க்காம விட்டுருக்கணும் அப்படிங்கறத நம்மள்ட்ட இருக்கிற பெரிய சவால். இந்த சவாலை நாம எல்லாரும் சேர்ந்துதான் சமாளிக்கணும். இது அரசு எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள். அரசு நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப மாபெரும் தமிழ் கனவு அப்படின்னு சொல்லி அருமையான திட்டத்தை தமிழ்நாடு அரசு இப்ப எடுத்திருக்கு. போன வாரம் நான் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சேன். ஒரு கல்லூரியில் ஒரு இளைஞர்களுக்கு மத்தியில், ஒரு 500-600 இளைஞர்களுக்கு மத்தியில இந்திய சுதந்திர போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு அப்படிங்கிற தலைப்புல ஈரோடை சேர்ந்த ஒரு ஆகச்சிறந்த ஒரு சொற்பொழிவாளர் ஸ்டாலின் குணசேகரனும் நானும் சேர்ந்து தொடங்கி வச்சோம்.
அதில் இலக்கியங்களை பற்றியும் தமிழர்களுடைய பங்கு பற்றியும் புத்தகங்களுடைய அருமை பற்றியும் அந்த இளைஞர்களுக்கு ஏறக்குறைய 2 மணி நேரம், இன்னைக்கு நீங்க எப்படி உட்கார்ந்துருக்கீங்களோ இதே போல 2 மணி நேரம் இளைஞர்கள் உட்கார்ந்தாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இளைஞர்கள் அணுகுண்டை போன்றவர்கள். அவங்களோட எனர்ஜி ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. ஆரம்பத்துல அவங்க இந்த மாதிரி அரங்கத்துல இருக்கும் பொழுது 500, 600, 40 பேர் இருந்தாலே விசில் அடிப்பாங்க. 600 பேர் இருந்தா சொல்ல வேணுமா? ஆரம்பிக்கும் போதே கை தட்டிடுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? சார் போதும். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அது இதெல்லாம் இந்த சிம்டம்ஸ்லாம் கொடுத்துட்டா நம்ம ஒழுங்கு மரியாதை போய் உட்காந்துடணும், இல்லைன்னா அடுத்து விசில் வரும். அந்த மாதிரி இளைஞர்களுக்கு மத்தியில உரையாடும் பொழுது ஆரம்பத்துல பேசிக்கிட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, பழகிக்கிட்டு இருந்தாங்க, சரசரசரப்பு இருந்துச்சு. ஆரம்பிச்சு எப்படி புத்தகங்களுடைய நோக்கம், அதை வாசிக்கிறது, அதனுடைய முக்கியத்துவம், தமிழர்களுடைய பங்கு, தமிழ் மொழியினுடைய முனைப்பு, முக்கியத்துவம் குறித்து ஆரம்பிச்ச உடனே அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா இப்படி பின் டிராப் சைலன்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஸ்டேஜில் அந்த அவையை கட்டுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. 2 மணி நேரம் தொடர்ந்து கவனிக்கிறான். அப்ப ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன், இளைஞர்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டியுமோ அப்படி சேர்த்தால் அடுத்த தலைமுறையினருக்கு நம்ம கடத்தலாம். ஆனா அதுக்கு நாம் என்ன முயற்சி செய்தோம் அப்படிங்கிறதான். உடனடியா என்னுடைய தமிழ் மொழித்துறையை அடுத்த நாள் வர வச்சேன். அதற்கு ஒரு உதவி இயக்குனர் தலைமையில ஒரு அலுவலகம் இருக்கு. அடுத்தது உங்களுடைய தமிழ் மொழி அப்படின்னு தனியா தமிழ் மொழி வளர்ச்சி அப்படின்னு தனித்துறை இருக்கு. தமிழ் மொழி வளர்ச்சிக்கு என்ன பண்ணோம் வாங்க, எல்லா இலக்கியங்கள்லையும் புறநானூறு எடுத்துக்கோங்க, திருவள்ளுவர் எடுத்துக்கோங்க, கம்பராமாயணம் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பகுதிகள், அதிகபட்சம் ஒரு 15 பேஜ் 20 பேஜ் தான் இருக்கணும். சின்ன சின்னதாக பிரிங்க. ஒவ்வொரு தடவை எந்தெந்த காலேஜுக்கு போறீங்களோ, எந்தெந்த ஈவெண்ட் போறீங்களோ, புத்தக கண்காட்சி போறீங்களோ, சின்ன சின்ன பிரதிகள் கொடுக்க ஆரம்பிங்க. போய் ரீச் பண்ணுங்க. 100 பேர் கொடுக்குறீங்க, 100 பேரும் படிப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. 50 பேர் படிச்சா போதும். அந்த 50 பேர்ல 25 பேர் அதை உள்வாங்கினா போதும். அதுல 15 பேர் அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா இதை விட பெரிய வெற்றி கிடையவே கிடையாது. நம்ம இப்ப செய்யற மிகப்பெரிய, அதை தவறுன்னு சொல்ல மாட்டேன், அறியாமைன்னு சொல்லலாம். கம்பராமாயணத்துல 7 பாகங்களை கொடுத்து படிப்பா தம்பின்னா மேலே இங்கே நம்மளை பார்ப்பாங்க, இத அப்படிம்பாங்க. ஆமா, நாங்கெல்லாம் சோசியல் மீடியாவில் யூடியூப்பை பார்த்துக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ ஷார்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா யூடியூப்ல நீங்க வீடியோ பார்த்தாவது 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஆகும். ஷார்ட்ஸ் எல்லாம் 10 செகண்டு தான். 11வது செகண்டுக்கு மேல அதை அவருக்கு போர் அடிச்சிடும், டக்குன்னு ஸ்கிப் பண்ணிடுவாரு. ஸ்கிப் பண்ணிட்டு நாங்க இப்படி இப்பெல்லாம் நொடி கணக்கில் நாங்க போயிட்டு இருக்கோம். நீங்க போய் 4 வேல்யூம் 4 பாகத்தை கொடுத்து நீங்க படிங்க, 6 காண்டத்தை படிங்க அப்படின்னா எப்படி படிப்பாங்க? ஸோ காலச்சூழலுக்கு தகுந்தாற் போல இலக்கியங்களை கொண்டு போய் இளைஞர்களிடையே சேர்க்கிறது, அதுக்கு ஒரு தனி வியூகம் வகுக்கணும். அந்த வியூகத்தை இனி வரும் காலங்களில், என்னுடைய அன்பான வேண்டுகோள் இது, வேற ஒண்ணும் இல்லை, இனி வரும் காலங்களில் அந்த வியூகத்தை நாம் கையாள வேண்டுவது நம்மளுடைய கடமை. கம்ப ரசத்தை பத்தியும் கம்ப நயத்தை பத்தியும் கம்ப அறத்தை பத்தியும் நம்ம நிறைய படிச்சுட்டோம், பேசிட்டோம், அதை நிறைய நேரங்கள்ல நம்ம சிலாகிச்சிட்டோம், நிறைய நேரங்கள்ல நம்ம பின்பற்றிட்டோம். ஆனா அதோட நம்ம கடமை முடிந்து விடவில்லை. இதை எப்படி அடுத்த தலைமுறை, அதனாலதான் என் பையனை கூப்பிட்டு வந்தேன். அவனுக்கு ஒண்ணும் புரியாது, கன்ஃபார்மா ஒண்ணும் புரியாது. அவனுக்கு புரியாதுங்கிறது எனக்கு 100% இல்லை, 200% தெரியும். ஆனா இப்படி ஒரு அரங்கம் இங்க இயங்கி கொண்டிருக்கிறது பதில பதியும் இல்ல. எப்பயாவது ஒரு காலகட்டத்துல ஓ நம்மள அப்பா அப்பா கூட்டு போனார்ல இதுக்கு தான் அப்படின்னு பதியணும் இல்ல, அதுக்காக தான் கூட்டு வந்தேன். ரெண்டாவது படிக்கிறவங்களுக்கு என்ன புரியும்? அப்ப இப்படி ஒரு 4 வார்த்தைகள் காதுல விழணும், நல்ல விஷயங்கள் காதுல விழணும். அது அத்தனைக்கு மேல நாம் கம்பனை பற்றி பேச பேச அந்த அறத்தினுடைய வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த வைப்ரேஷன் ரீச் ஆகும். அதுதான் முக்கியம். இந்த அரங்குக்குள்ள நுழைஞ்சோன்னு ஒரு வைப்ரேஷன் வரும் இல்லையா, அதுதான். அதை நம்ம எல்லாத்தையும் இங்க சேர்த்து ஒன்னா கட்டி போட்டிருக்கு. கோயிலுக்கு எதுக்கு போறோம்? வீட்டுல சாமி வச்சு கும்பிட்டுக்கலாம் இல்லையா? கோயில்ல இருக்கிற சிலைகளை காட்டிலும் வீட்டுல அழகா போட்டோவில் இப்ப அருமையா டிஜிட்டலாவே வந்துடும். இருந்தாலும் ஏன் கோயிலுக்கு போறோம்? அங்க இருக்கிற உணர்வுகள், அனைவருக்குமே ஒரே மாதிரியான எண்ணங்கள், யாருக்குமே கெடுதல் நினைக்கக்கூடாத ஒரு நல்ல எண்ணம், அதனுடைய விழுமியங்கள், அந்த வைப்ரேஷனுக்காக தான் கோயில் போறோம். அதனால கோயில் வச்சிருக்கோம். அந்த வைப்ரேஷன் இந்த அரங்குக்குள்ள இருக்கணும். அதை நம்ம அடுத்த தலைமுறைக்கும் கடத்தணுங்கிறதுக்காக தான் என்னுடைய பையனை கூட்டு வந்து அதே தான் நானும் உங்களுக்கு சொல்றேன். அடுத்த தலைமுறையினருக்கு, அதான் மறுபடியும் நான் சப்ஜெக்ட்டுக்கு வரணும். அடுத்த தலைமுறையினருக்கு இப்படி இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, நான் சொல்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதே போல எண்ணிலடங்கா ஸ்ட்ராட்டஜி என்னை விட இங்கே கற்றறிந்த சபையில் நிறையாவே இருக்கும். எப்படி இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த கூட்டங்களில், அடுத்தடுத்த விழாக்களில், இப்போ நிறைய நான் ஏற்கனவே சொன்னேன், சின்ன சின்ன சடையப்ப வள்ளல்கள் இருக்கீங்க, இதே போல சடையப்ப வள்ளல்கள் அதையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மாவட்ட ஆட்சியர் என்கிற முறையிலே, என்னுடைய தாய் தமிழுக்கு நான் ஆற்றக்கூடிய கடமை என்கிற முறையிலே இதை பண்ணியே ஆகணும், பண்ணணும், காலத்தின் கட்டாயம். இது நான் தமிழ் மேல இருக்கிற பற்று அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது இந்த சமூகத்தின் மேல இருக்கிற அன்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி பண்ணினாதான் இதுல பேசப்படாத அறங்களோ ஒழுக்கங்களோ நீதி நெறிகளோ எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் நம்ம இதுல நல்லா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம நல்லா படிக்கிறோம், உணர்றோம், ரசிக்கிறோம். ஆனா வெளில போனோம்னா இது அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு போறதுங்கிறத பத்தி நம்ம திங்க் பண்றதே கிடையாது. ஸோ அதுதான் என்னுடைய மீண்டும் மீண்டும் நான் இங்கே பதிவு செய்ய விருப்பப்பட்டது, நினைச்சது, பதிவு செஞ்சது, இது எல்லாம் அந்த ஒரு விஷயம்தான். இனிமேல் அடுத்தடுத்தது அதுக்கு நீங்க வேற நிகழ்வுகளுக்கோ அல்லது கல்லூரிகளுக்கோ பள்ளிகளுக்கோ அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பா நானும் வர்றேன். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நானும் செய்கிறேன். ஏன்னா நீங்க மட்டும் கம்ப ரசிகர் இல்லை, நானும் சேர்ந்து கம்பனுடைய ரசிகர் தான். அதை கண்டிப்பா கொண்டு போய் சேர்ப்போம் நம்ம எல்லாத்துக்கும், சரியா? எனவே இது ஒரு அருமையான வாய்ப்பை இந்த கம்பன் விழாவில் எனக்கு அளித்த சான்றோர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.